புதுக்கோட்டை கடைவீதி தெருவில் மதியம் 1 மணி இருக்கும். உச்சி வெயில் வேறு. 10 அடி நடந்தால் கூட வேர்வை சொட்டத் தொடங்கும். கால்கள் தன்னிச்சையாக நிழலை தேடும். அப்படி ஒரு வெயில். அந்த வெயிலிலும் ஒரு கூன் விழுந்த 75 வயதுடைய ஒரு பாட்டி சாக்கு மூட்டைகளை தரத்தரவென தரையில் இழுத்து கொண்டு வருகிறார். அவர் கீழராஜ வீதியிலிருந்து சாலையை கடக்கும் முயற்சி செய்கிறார். அப்பொழுது ஒரு ஆட்டோ டிரைவர் அந்த பாட்டிக்கு உதவி செய்ய நினைத்து ஆட்டோவை நிறுத்திவிட்டு வாகனங்களையும் நிறுத்திவிட்டு அந்த பாட்டி சாலையை கடக்க உதவி செய்கிறார். அப்பொழுதும் ஒரு டெம்போ வாகனம் கண்ணிமைக்கும் நேரத்தில் பாட்டி வைத்திருந்த சாக்கு மூட்டைகள் மீது ஏறி சென்றது. நல்ல வேளை பாட்டிக்கு எதுவும் ஆகவில்லை. பதறிய பாட்டி சாக்கு மூட்டைகளில் சிதறிய அட்டைகளை எடுத்து ஒன்றொன்றாக உள்ளே வைக்க நாங்கள் ஓடிச் சென்று அந்த பாட்டிக்கு உதவி செய்தோம். ஏன் பாட்டி இந்த வயசான காலத்துலேயும் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? உங்களை பார்த்துக்கிறதுக்கு யாரும் ஆள் இல்லையா? இந்த அட்டைகளை எல்லாத்தையும் எங்கே போடணும் சொல்லுங்கள், நாங்களே போட்டுடுறோம் அப்படின்னு சொன்னோம். அதுக்கு அந்த பாட்டி, ஏன்பா என்னால் உங்களுக்கு சிரமம், இந்த அட்டைகளை போடுற இடம் பக்கத்தில் தான் இருக்குது, நானே போட்டுக்கிறேன்ப்பா அப்படின்னு தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு அட்டைகளை எடுத்து உள்ளே வைத்து சொன்னார். பாட்டியை பார்த்ததும் எங்களுக்கு மனம் வரவில்லை. அந்த பாட்டி அட்டைகளை போடும் இடம் வரைக்கும் சென்றோம். பாட்டி அட்டைகளை போட்ட உடனே, பாட்டி நான் உங்களிடம் கொஞ்ச நேரம் பேசலாமா என்று கேட்டோம். அதற்கு அந்த பாட்டி, என்கிட்ட என்னப்பா பேச போறீங்க என்று தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு மரத்தடி நிழலில் கைகளை ஊன்றி அமர்ந்தார். அப்பொழுது அந்த பாட்டி சொன்னது, என் பேர் லட்சுமிப்பா, என் ஊர் பேராங்குளத்துக்கு அருகே இருக்குப்பா. எனக்கு ஒரு மக ஒரு மகன். நான் என் பிள்ளைகளை ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் வளர்த்தேன். என் மகளை வந்து பக்கத்து ஊரில் தான் கட்டி கொடுத்தேன். என் மகனுக்கும் ஒரு மருமகளை தேடிட்டேன். எப்பவும் போல் எல்லார் வீட்லேயும் வர்றது போல் மருமகள் மாமியார் சண்டை எங்கள் வீட்லேயும் வந்துச்சு. அதனாலேயே நான் வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் நான் இழுத்து போட்டு செய்வேன். அதுக்கப்புறம் 10 மணிக்கு நான் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு போனேன்னா சாயந்தரம் 6 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன். அப்படி இருந்தும் என்னை வந்து இல்லாத ஏச்சிகளும் பேச்சுகளும் என் மருமக என்னை பேசுவா. எப்படி தான் திங்கிற சோறு செமிக்கிதோ தெரியல, இந்த வயசான காலத்துலேயும் இப்படி வந்து உடம்பை பார்த்துக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசுவா. என்னால் அந்த பேச்சை தாங்க முடியல. அப்படி தான் ஒரு நாள் வந்து நான் உடம்புக்கு முடியாமல் படுத்துட்டேன். அன்னைக்கு என்னை பேசாத பேச்செல்லாம் என் மருமக என்னை பேசிட்டா. என்னால் பொறுக்கவே முடியல. நான் சாப்பிடவே இல்லை. என்னால் ரோசம் தாங்க முடியல. இதுக்கப்புறம் இங்கே இருக்கவே கூடாதுன்னு முடிவு செஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடலாம் அப்படின்னுட்டு பசி பட்டினியோட வெளியில் கிளம்புனேன். கலங்கும் கண்களை தன்னுடைய முந்தானையால் துடைத்து கொண்டு மேலும் பேச ஆரம்பித்தார் லட்சுமி பாட்டி. அதுக்கப்புறம் நான் வெளியில் வந்தது சாப்பாட்டுக்கு என்னடா பண்ணுறதுன்னு யோசித்தேன். பஸ் ஸ்டாண்டையே சுற்றி சுற்றி வந்தேன். 2 நாள் பட்னி கூட கடந்தேன். ஆனால் திருடலை, பொய் சொல்லலை, பிச்சை மட்டும் எடுத்துடக்கூடாதுன்னு வைராகியத்தோடு இருந்தேன். ஒரு வழியாக எனக்கு ராஜா பர்னிச்சர் கடையும் அதுக்கு பக்கத்து கடையும் கூட்டி பெருக்கிற வேலை எனக்கு கிடைச்சிது. காலையிலையும் சாயந்தரமும் கூட்டி பெருக்கணுன்னா எனக்கு ரெண்டு வேளைக்கு சாப்பாட்டுக்கு காசு கொடுத்துருவாங்க. நைட்டுக்கு சாப்பாட்டுக்கு என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. தெரு தெருவாக போய் அட்டைகளை பொறுக்கி இரும்பு கடையில் போட்டால் அதில் காசு கொடுப்பாங்க, அந்த காசை வச்சு சாப்பிட்டுக்கலான்னு ஐடியா தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் கீழே ராஜ வீதி, பிருந்தாவனம், கீழே வீதி அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரு தெருவாக அட்டைகளை பொறுக்கிட்டு வருவேன். என்னால் அந்த அட்டைகளை தூக்க முடியாது, கூன் விழுந்த முதுகு வேறு. அதனால் நான் அட்டைகளை தர தரன்னு கீழே தான் இழுத்துக்கிட்டு வருவேன். நான் இழுத்துக்கிட்டு வர கஷ்டப்படுறத பார்த்துட்டு நிறைய பேர் 50 100ன்னு காசு கொடுப்பாங்க. நான் வேண்டான்னு சொல்லி மறுத்துருவேன். ஏன்னா எனக்கு இந்த அட்டைகளை போட்டாலே அதில் எனக்கு காசு வரும், அந்த காசு எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிடுவேன். சில சமயம் நான் வந்து அட்டைகளை பொறுக்கி மூட்டை கட்டி வச்சுருப்பேன். வச்சுட்டு ஒரு டீ குடிக்கலான்னு போவேன். அந்த சமயத்தில் அந்த அட்டைகளை திருடிட்டு போயிடுவாங்க. அன்னைக்கெல்லாம் நான் நைட்டு பட்னி தான் என் வயிறு கிடக்கும். என்னடா பண்ணுறதுன்னு யோசிப்பேன். அப்புறம் நம்ம தலையெழுத்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் அட்டைகளை பொறுக்க ஆரம்பிப்பேன். இதே மாதிரியே தான் என்னுடைய வாழ்க்கை போயிட்டுருக்கு. என்ன தான் வந்து என் மருமக வந்து என்னை இப்படி கொடுமைப்படுத்தினாலும் அவன் மேலே எனக்கு கோபம் இல்லை. ஏன்னா என் வீட்டுக்காரர் முடங்கி 10 வருஷம் ஆயிடுச்சு. அவரை வந்து திட்டிக்கிட்டாவது அவருக்கு சோறு போடுறாங்க, அந்த ஒரு நன்றி கடன். அதனால் எனக்கு அவங்க மேலே கோபம் இல்லை. நான் வீட்டுக்கு போய் 5 வருஷம் ஆகுது. பேர பிள்ளைங்களை வேற பார்க்கணுன்னு எனக்கு கண்ணுலேயே நிற்கிது. அதனால் இந்த அட்டைகளை பொறுக்கி நான் இரும்பு கடையில் போட்டேன்னா, பேராங்குளத்துக்கு அருகே இருக்கிற இரும்பு கடையில் போட்டேன்னா எனக்கு 100 ரூபா கிடைக்கும். அந்த 100 ரூபாயில் நைட்டு சாப்பிட்டதுக்கு போக மீதி காசை நான் சேர்த்து வச்சுக்கிட்டே வரேன். என் பேர பிள்ளைங்களை பார்க்க போகும் பொழுது அவங்களுக்கு நான் திங்கிறதுக்கு வாங்கிட்டு போகணும். அதை வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு என் பேர பிள்ளைங்களை பார்த்துட்டு அவங்கள மனசார தூக்கி கொஞ்சிட்டு நான் திருப்பி வந்துடுவேன். ஏன்னா எனக்கு வந்து நான் கடைசி வரைக்கும் பேச்சு வாங்கிட்டு சாப்பிடக்கூடாது, பிச்சை மட்டும் எடுத்துடக்கூடாது, நான் உழைச்சி தான் சாப்பிடணும். அதனால் வந்து எனக்கு சாகிற வரைக்கும் என் உடம்புல தெம்பை கொடு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் அந்த கடவுளை நான் வேண்டிக்கிட்டு இருக்கிறேன். இந்த லட்சுமி பாட்டி தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு கைகளை ஊன்றி எழுந்து நடக்க ஆரம்பித்தார். எல்லா ஊர்களிலும் லட்சுமி பாட்டி போல் சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களுக்கு பின்னால் வலி நிறைந்த கதைகளும் இருக்கத்தான் செய்கிறது. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் கண்டிப்பாக இந்த லட்சுமி பாட்டியை பாராட்டியே ஆகணும். இது வந்து ஒரு உண்மை சம்பவம். இந்த சம்பவத்தை பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.